வணக்கங்க. நான் ஒரு விருந்துக்கு போயிருந்தேங்க. அது விருந்தே கிடையாதுங்க. மிக பிரம்மாண்டமான ராஜ விருந்து அப்படின்னு தான் சொல்லணுங்க. வாங்க வரிசையை ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல ரியல் பைனாப்பிள் ரோல் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அது பார்த்தா அன்னாசி பழம் உள்ளே வெட்டி வச்சுருந்தாங்க. ஜில்லுன்னு இருந்துச்சு. அதை வாங்கிட்டுங்க. பன்னில் செஞ்ச பிரெட் மால் பூவா மேலே பாதாம் பிஸ்தா முந்திரி சீவி போட்டிருந்தாங்க. அதை வாங்கிட்டு உருளைக்கிழங்குல செஞ்ச கட்லெட்டு நல்லா மெது மெதுன்னு சாஃப்டாக இருந்துச்சு. அது ரெண்டு வாங்கிட்டேங்க. சாஸ் நான் வாங்க மாட்டேன், சாப்பிட மாட்டேங்க, அதனால் வாங்கலை. ரெண்டு கட்லெட் வாங்கிட்டாங்க. அது மெது மெதுன்னு இருந்துச்சு. வீட்டில் பார்த்தீங்கன்னா உருண்டை இட்லி தான் செய்வோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஹார்ட்டின் இட்லி, இதய வடிவில் இருக்கிற அழகான இட்லி, அதை வாங்கிட்டு சுருக்குன்னு கார சட்னி அதையும் வாங்கிட்டுங்க. அதிகமாக தண்ணியே கலக்காத கெட்டி சட்னி, தேங்காய் சட்னிங்க, அதை கொஞ்சம் வாங்கிட்டு மணக்க மணக்க மல்லித்தலை மணக்கிற இருக்கிற சாம்பார் அதையும் வாங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டுங்க. கொதிக்க கொதிக்க சூடாக இருக்கிற காளான் பிரியாணிங்க மணந்துச்சு. அதை ஒரு கரண்டி வாங்கிட்டுங்க. வெள்ளரிக்காய் வெங்காயம் போட்டால் தயிர் பச்சடி வாங்கி சாப்பிட்டுட்டுங்க. தோசைக்கல்லுக்கு வந்தேன். அங்கே கேரட்டு வெங்காயம் மல்லித்தலை போட்டு செஞ்ச சூடான ஊத்தாப்பொண்ணு வாங்கிட்டுங்க. பக்கத்து கல்லிருந்து எடுத்த உருளைக்கிழங்குலாம் போட்டு செஞ்சிருந்த மசாலா தோசை அது ஒன்று வாங்கிட்டுங்க. பக்கத்துல இன்னொன்று வா வான்னு கூப்பிடுச்சு. என்னன்னு பார்த்தா ரவா தோசைங்க, மொறு மொறுன்னு. அது ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு எண்ணெயிலேயே பொரிக்கிற மதுரை பன் பரோட்டா மாதிரியே இருக்கிற இந்த கட்ரோட்டியை ஒன்று வாங்கிட்டுங்க. அதுக்கு இணையா செட்டிநாடு காளான் குருமாங்க சூப்பராக இருந்துச்சுங்க. அதை வாங்கிட்டுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம கண்ணு முன்னாடியே சூடாக லைவ்ல சுட்டு கொடுக்குற ஆப்ப ஸ்டாலுக்கு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஏழு சட்டி போட்டிருந்தாங்க. இது எடுக்க கரண்டிலாம் தேவையில்லைங்க, குச்சியில் எடுத்துருவாங்க. அவர் பாருங்க எவ்வளோ ஸ்டைலாக ஊற்றி ஒரு ஆட்டாட்டி போகிறாரு. ஒரு ரெண்டு செகண்ட் ஆச்சுன்னா வெந்து போயிருங்க. அதை குச்சிலேயே அழகாக எடுத்து தட்டில் போட்டு கொடுத்தாரு. அதை அப்படியே தேங்காய் பால் வாங்கிட்டுங்க. தண்ணியில் கலக்காத தேங்காய் பாலுங்க. நம்ம வீட்டில் தண்ணி கலப்போம். அங்கே பாருங்க இவ்வளோ திக்கான தேங்காய் பால் ஒரு கரண்டிக்கு ரெண்டு கரண்டிங்க வாங்கி சாப்பிட்டுட்டுங்க. கிளம்பலான்னு இருந்தப்பங்க பக்கத்தில் டம்மு டம்முன்னு சத்தம் கேட்டுச்சு. என்னன்னு போய் பார்த்தாக்க சூடாக சாப்பாடு இறக்கிங்க. அரிகரண்டியில் தோண்டி தோண்டி போட்டு டம்மு டம்முன்னு அடிச்சிட்டு இருந்தாங்க. பக்கத்துலேயே ரசம் இருந்துச்சு. சின்னதெல்லாம் ஜீரணம் ஆகணும் இல்லைங்க. அதனால கொஞ்சோண்டு சாப்பாடு வாங்கி ரெண்டு கரண்டி மிளகு ரசம் வாங்கிட்டு கடிச்சிக்க மாயிஞ்சி ஊறுகாய் வாங்கி சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. தயிர் எனக்கு பிடிக்காதுங்க. அதனால் பக்கத்தில் இருந்த தயிர் சேமியாவை நான் வாங்கவே இல்லைங்க. கையை கழுவிட்டு வெளியே வர்ற இடத்துலங்க கூட்டமாக இருந்துச்சு. என்னன்னு போய் பார்த்தாக்க அபுக்கட்டை ஐஸ்கிரீம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ரெண்டு ஸ்லைஸ் வாங்கி சாப்பிட்டாங்க. அட்டகாசமாக இருந்துச்சு. கடைசியாக பீடா ஸ்டாலுக்கு வந்தேங்க. நல்லா பெரிய வெத்தலைங்க, முறத்தளவு இருக்கும். அதை எடுத்துங்க. வைக்க வேண்டிய ஐடியெல்லாம் தம்பி எக்ஸ்ட்ராவே ஸ்பெஷலாக வச்சு எனக்கு கொடுத்தாப்புல. வாங்கி மென்னுட்டுங்க. நம்மளை விருந்து கூப்பிட்டவங்களுக்கு மனசார நன்றி சொல்லிட்டுங்க. நடக்க முடியாமல் வந்துங்க வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. நான் ஏன் ராஜ விருந்துன்னு சொன்னது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நன்றிங்க, சந்திக்கலாம்.